அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் யூடியூப் ஆரம்பித்து ஒரு வருஷம் அஞ்சு மாதம் ஆகுதுங்க. எனக்கு வந்து நிறைய பேர் வந்து புது உற புது உறவுகள் கிடைச்சிருக்கீங்க. இப்போது லைக்ஸ், கமெண்ட்டு அதை மாதிரி எல்லாம் தினமும் போட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக என்னை வந்து வச்சுருக்கீங்க. நான் இந்த அளவுக்கு வந்து நல்லா வளர வந்து துணை புரிஞ்ச உங்கள் அனைத்து நல் உள்ளங் உள்ளங்களுக்கும் நன்றியும் மகிழ்ச்சியும் நான் சொல்லிக்கிறேங்க. நான் ஏன் யூடியூப் ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு வருஷமாக நான் வந்து மாடி தோட்டம் வச்சுருந்தாலும் இப்போ எனக்கு வந்து ரொம்ப வலி மிகுந்த நாட்கள் வந்து இருந்ததுங்க. அதை கடக்கிறதுக்கு இந்த சேனல் வந்து எனக்கு ரொம்ப உதவி புரிஞ்சுதுங்க. வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியை கொடுக்குற கடவுள் வந்து சில நேரங்களில் வந்து துக்கத்தையும் வருத்தத்தையும் கொடுக்கும்போது நம்ம சோர்ந்து போயிடக்கூடாதுங்க. நம்ம மனசுக்கு பிடிச்சதை தொடர்ந்து நம்ம வந்து செய்யணுங்க. அடுத்து நான் யூடியூப் ஆரம்பித்து இதுவரை எந்த பணமும் சம்பாதிச்சது இல்லைங்க. ஆனால் வந்து நான் தான் வந்து மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொரியரில் விதைகள் கேட்பவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கேங்க. இலவசமாக தாங்க அனுப்புகிறேன். ஆனால் வந்து இப்போ மாடி தோட்டன்றனால முடிஞ்ச அளவுக்கு எண்பது சதவீதம் பேருக்கு தான் அனுப்ப முடியுங்க. அந்த மாதிரி நான் அனுப்பிட்டுருக்கேங்க. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருங்க. தொடர்ந்து எங்கள் சேனலை வந்து ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றிங்க.